தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் தமிழகத்தில் நிலநடுக்கம். சற்று முன் தமிழகத்தில் நிலநடுக்கம். திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் சற்று முன் த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், பாபநாசம், விக்கிரமசிங்கபுரம் ஆகிய ஊர்களிலும், தென்காசி மாவட்டத்தில் கடையம், ஆழ்வார்குறிச்சி ஆகிய பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த தில திடீர் நிலநடுக்கத்தினால் வீட்டிலுள்ளோர் அலறியடித்து வெளியே வந்துள்ளனர். கட்டிடங்கள் அதிர்வுற்றதாகவும் குலுங்கியதாகவும் கூறுகின்றனர். பொதுமக்கள் வீடுகளில் இருக்க அச்சப்பட்டு பொது வெளிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். சற்று முன் தமிழ தமிழகத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது, அதிர்ச்சியை அளித்துள்ளது. தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் விவரங்கள் இன்னும் தெரியவில்லை.